அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த என்ன பார்த்தீங்கன்னா TNPSC நேற்று தினம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் ஷெடியூல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 19/12/2023 அன்னைக்கு இந்த ஒரு ரிசல்ட் ஷெடியூலை TNPSC சார்பாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று தினம் ஒரு ரிசல்ட்ஸ் கூட வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபாரஸ்ட் சப்பார்டினேட் சர்வீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. குரூப் 6க்கான இந்த ஒரு சர்வீஸு. ஸோ இந்த வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா ஒரு 12 வேகன்சிஸ் இருந்தது. 2 வேகன்சி கேரி ஃபார்வர்டு வேகன்சிஸ், 10 vacancy வந்து ரெகுலர் வேகன்சி சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதுக்கான அஃபிஷியல் ரிசல்ட்ஸ் வந்து இது பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து நமக்கு மெயினாக வந்து பார்க்க வேண்டியது குரூப் 2. ஆல்ரெடி வந்து ப்ரெஸ் ரிலீஸாகவும் செய்தி ஊடகங்கள் வழியாகவும் கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி, சாரி ஜனவரி மாதம் 12ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் சொல்லிட்டேன். ஏற்கனவே TNPSC late, நான் வேறு லேட்டாக சொல்லிட்டேன், கோச்சிக்காதீங்க. ஸோ ஜனவரி மாதம் 12ஆம் தேதி எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க TNPSC. So அஃபிஷியலாக ரிசல்ட்ஸ் ஷெடியூலையும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து குரூப் 1 பெரிதாக வந்து குரூப் 2வை தாண்டி குரூப் 1க்காக ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிற மாணவர்களும் இருக்காங்க. இந்த ஒரு main written examination results வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பிப்ரவரி மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் குரூப் 2 ரிசல்ட்டு. ஸோ பிப்ரவரி மாதம் குரூப் 1க்கான மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ப்ராப்பராக அவங்க சொன்ன டைமில் ஃபாலோ பண்ணி பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஜூலை மாதம் நடந்தது. ஜூலை முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பாருங்கள். July, August, September, October, November, டிசம்பரும் வந்துருச்சு. ஸோ 6 மாதம் ஆயிடுச்சு. 7வது மாதம் எடுத்துக்கிறாங்க மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வேல்யூவேட் பண்ணுறதுக்கு. ஸோ எழுதின நபர்களும் வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் கொஞ்சம் கம்மி தான் குரூப் 1க்கு. வேகன்சிஸ் 95 வேகன்சிஸ். கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 மாதங்களாக குரூப் 1 மெயின்ஸ் பேப்பருக்கான வேல்யூவேஷன் போயிட்டுருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ரிசல்ட்ஸ் நம்ம பெரிதாக ஒன்றும் பார்க்குற மாதிரி ஒன்றும் பெரிய ரிசல்ட்ஸ் ஒன்றும் இல்லை. ரோடு இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி இந்த ரோடு இன்ஸ்பெக்டரும் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இது என்ன காரணத்தினால வந்து ஹோல்டிங் ஆகிருக்குன்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரிட் பெட்டிஷன் வந்து போட்டிருக்காங்க யாரோ. ஸோ பார்த்திங்கன்னா is pending in honourable high court. So ஹைகோர்ட்டுடைய ஆணைப்படி அந்த ரிசல்ட்ஸ் மட்டும் ஹோல்டிங்கில் வச்சுருக்கிறதா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஜூலை மாதம் நடந்த ஒரு எழுத்து தேர்வு. இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஆல்ரெடி வந்து மாவட்ட வாரியாக வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ முத முறையாக TNPSCயில் கொடுத்து எடுக்கப்பட்ட வேகன்சிஸ் அது வந்து ரிசல்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக இந்த இது வந்து ரிசல்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் TNPSC result ஷெடியூலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து அடுத்ததாக வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், AO officer மட்டும் 160 வேகன்சிஸ் இருக்குது. அதுக்கான எக்ஸாமினேஷன் ஜூலை மாதம் நடந்தது. ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ்ட் ஆன் 13/10/2023ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னன்னு ஒன்றும் புரியல. So post of agriculture officer extension assistant director of அக்ரிகல்ச்சர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சிபிடியில் நடந்திருக்கு. 12/1 டேட் வந்து சொல்லியிருக்காங்க. 160 வேகன்சிஸு. ஸோ ஜூலை மாதம் சொல்லி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் 13/10/2023 நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஏன் ஷெடியூலில் கொடுத்தாங்கன்றதும் புரியல.
ஸோ இது டிசம்பர் மாதம் நடந்த இன்சிடென்ட்லாம் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து சிவில் ஜட்ஜு, இதுக்கான மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் டிசம்பர் மாதம் பப்ளிஷ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இது இந்த ரிசல்ட் ஷெடியூலில் இது மட்டும் தான் நமக்கு கிடச்சிருக்கிற அப்டேட். ஒரு 16 ரிசல்ட்ஸ்க்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை TNPSC வந்து நேற்று வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர் எல்லாருக்குமே வந்து இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, இன்னும் ஒரு 10 நாட்களில் ஆனுவல் பிளானர் வருமா, இந்த வீக்குள்ளே வந்துருமா, நாளை தினம் வந்துருமா, இன்றைக்கி வந்துருமான்ற மாதிரி பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம ப்ரிப்பரேஷன் அப்படின்றத ஒரு விஷயத்துக்கும் வந்து போகணும் இந்த மாதிரி நேரத்தில். ஏன்னா எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் வரதை தாண்டி, பிளானர் வரதை தாண்டி ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக வந்து பண்ணணும். ஸோ பிளானர் ரிலீஸ் பண்ணிவிட்டு உடனே Group-4 notification வந்தது அப்படின்னா நமக்கு படிக்கிறதுக்கான டைமிங் அப்படின்றது ரொம்ப கம்மியாயிரும். அதனால் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக போடுங்க, கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. ஸோ பிளானர், நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக TNPSC அதை பண்ணி தான் ஆகணும். அதுக்கு என்ன வே பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ஆஸ்பிரண்ட்ஸும் சரி, இருக்கிற போர்டு சரி, இந்த போர்டை தாண்டி மற்ற இருப்பாங்கள்ல இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ப்ரெஷர்னால் அவங்களுடைய கோரிக்கை அது, மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும், ஆனுவல் பிளானர் வெளியிடணுன்றதை மற்ற இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து கேட்பாங்க. போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களும் வந்து கேட்பாங்க. ஸோ தொடர்ந்து நிறைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சஸும் வந்து அந்த அப்பப்போ வந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க அந்த TNPSC சார்ந்து. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்காமல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக போடுங்க. கண்டிப்பாக இந்த இயரில் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக TNPSC வந்து கொடுப்பாங்க. நிறைய தேர்வுகள் புதுசாக வந்து ஆட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கான்றது தெரியல. ஸோ அதையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா TNEB, Aavin போன்ற வாரியங்கள்லாம் வந்து TNPSC மூலியமாக ரெக்ரூட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி SETC, TNSTC பார்த்திங்கன்னா TNPSC மூலியமாக எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து டிரைவர் கம் கண்டக்டர் அவங்களே அவங்க போர்டு மூலியமாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ மற்ற போர்டுகளும் என்ன பண்ணியிருக்காங்கன்றது இந்த ஆனுவல் பிளானர் தான் தெரிய வரும். ஸோ இது வரைக்கும் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் இதுதான். ஸோ Group-2க்கான மெயின்ஸ் ரிசல்ட்ஸ் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 5446 வேகன்சிக்கான அஃபிஷியல் ரிசல்ட்ஸ் வந்து ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வரப்போகுது. அப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 20 நாட்கள் இந்த ரிசல்ட்ஸ்க்கு இருக்குது. ஸோ அது வரைக்கும் உங்களுடைய ஓன் திங்கிங், அடுத்தது என்ன பண்ணலாம், நான் இன்டர்வியூவா இன்டர்வியூ போஸ்ட்டாக, என்ன துறையை தேர்ந்தெடுக்கலான்ற ஒரு டிஸ்கஷனில் கண்டிப்பாக இருங்க. முன்னாடியே வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய சீனியர்ஸ் யாராவது இருப்பாங்க, அவங்ககிட்ட எந்த துறை எடுத்தால் உங்கள் லைஃப் ஸ்கோப் நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் விசாரிச்சுட்டு Group-2 மெயின்ஸ்க்கான ரிசல்ட்ஸை வந்து எதிர்நோக்கிருங்க. கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் 12ஆம் தேதி வந்துடும். ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அடுத்தடுத்து அப்டேட் ஆகும்போது நம்ம சேனல் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.